சிம்மராசி. இதுவும் கடந்து போகும் என நினைத்தால் நம்பிக்கை, இதுவும் கடந்து போவேன் என்று நினைத்தால் தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை இரண்டும் கைக்கும் தும்பிக்கை தான் ஜெயம், வெற்றி. இதுவும் கடந்து போகும், இதையும் கடந்து போவேன், இதுவும் கடந்து போகும், இதையும் கடந்து போவேன். எதை? அஷ்டமத்து சனியா. சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி, இதையும் கடந்து போவேன், இதுவும் கடந்து போகும், இதையும் கடந்து போவேன். பாத்தீங்களா? அந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கும், நம்பிக்கையோட இருக்கும். ஏற்கனவே பலமுறை உங்களுக்கு பதிவு செஞ்சிருக்கிறேன். சிம்மராசி நேயர்களுக்கு அஷ்டமத்தினுடைய தாக்கம், அஷ்டமத்தினுடைய வலிமை, அஷ்டமத்தை சனியினுடைய வேகம் கடகத்திற்கு மாறி அல்ல, கடகத்திற்கு மாறி அல்ல. ஏன்னா கடகங்கிறது கடுமையா பாதிக்கக்கூடியவங்க. அவங்க சாதாரண கண்ணீர் விடல, பன்னீர் விடல, சந்தன கண்ணீர் விடல, ரத்த கண்ணீர் விட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரங்களை விட சிம்ம ராசிக்கு பெட்டர். ஏன்னா 8ஆம் இடத்துக்குரிய அதிபதி குரு. அப்ப 8ஆம் இடத்துக்குரிய அதிபதியா குரு இருக்கிறதுனால சிம்ம ராசிக்கு கொஞ்சம், ஏன்னா அவர் ஏற்கனவே 5க்கு 8க்குரியவர். குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 5க்கு 8க்குரிய இல்லையா, அதனால கொஞ்சம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன குரு ராகு திசையில சந்திர திசையில ராகு, சந்திர திசையில கேது, சந்திர திசையில சனி. இந்த ஷேடு, இந்த லைட், இந்த சந்திரனுடைய ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஷேடு, இந்த நிழல் கிரகங்கள் வரக்கூடாது. இந்த சப்போர்ட் இல்லாம இருந்தா நீங்க கிங்கு தான், நீங்க கிங்கு தான். அரசியல்னாலும் சரி, நிர்வாகம்னாலும் சரி, நேர்மைனாலும் சரி, உதவினாலும் சரி, புரோகிதனாலும் சரி, அரசாங்க வேலைனாலும் சரி, அரசு இதழ்னாலும் சரி, அரசியல்னாலும் சரி, எல்லாத்துக்கும் தைரியமா இருக்கக்கூடியவங்க, எலிஜிபிலிட்டியா இருக்கக்கூடியவங்க, எல்லாத்துக்கும் எலிஜிபிலிட்டியா இருக்கக்கூடியவங்க சிம்மராசி. காலம் கடந்து போச்சு, அதைத்தான் இதுவும் போச்சு, இன்னும் போச்சு, அதுதான் போச்சு, இதையும் கடந்தோம், இன்னும் கடக்கணும் அப்படின்னு அர்த்தம். இன்னும் நிறைய வருது, இன்னும் உங்களுக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் நிறைய காத்து கொண்டு இருக்கின்றது சிம்மராசிக்கு. ஏன்னா கன்னி செல்வாக்கக்கூடியது, சொல்வாக்கக்கூடியது. அந்த உங்க ராசிநாதனும் புதனும் சேர்ந்திருந்தா எப்படி இருக்கும்? அப்போ நிச்சயமாக இந்த மாசம் உங்களுக்கு சனி வக்ரமாக இருந்தாலும் உங்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல ஒரு நல்ல பலனை நீங்க எதிர்பார்க்கலாம். எதை சப்போர்ட்டா வச்சுக்கணும்? உங்களுடைய தசாபுத்தியை சப்போர்ட்டா வச்சுக்கணும். உங்க தசாபுத்தியை சப்போர்ட்டா வச்சுக்கிட்டா தான் அதுக்கு தக்கன நீங்க பார்க்கணும்.
அது ரொம்ப முக்கியம். ஆக சிம்ம ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் அப்படியே இறங்கி வந்துட்டாரு. செவ்வாய் இந்த மாசம் எண்ட்ல இருந்து கீழே கன்னிக்கு வந்துட்டாரு. கேது விட்டு வந்துட்டாரு. இப்ப கேது இருக்காரு, அடுத்து சூரியன் கேது வர போறாரு. அடுத்த சூரியன் தான் உங்க வீட்டுக்காரர் உங்க வீட்டுக்காரர் உங்க வீட்டுக்காரர் போறாரு. சூரியன் கேதுவும் சேர்ந்து வர போறார். அப்ப ரெண்டு பேரும் வந்தா ரொம்ப விசேஷம். சூரியன் கேது உங்க வீட்டுல இருந்தா ரொம்ப விசேஷம் இல்லையா? அதனால நிச்சயமாக சிம்மராசி நேயர்களுக்கு படிப்பு மத்தியமம், படிப்பு சம்பந்தப்பட்டது, திருமணம் சம்பந்தப்பட்டது, வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, துணை சம்பந்தப்பட்டது, கணவன் மனைவி உறவு கவனமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு கவனமாக இருப்பது, நண்பர்கள் பார்ட்னர்ஷிப் அறவே ஒழிப்பது, நண்பர்கள் பார்ட்னர்ஷிப் அறவே ஒழிப்பது, இதெல்லாம் விடுத்துட்டா இந்த மாசத்தை நீங்க அப்படியே கொண்டு வரலாம். பைரவர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு நிச்சயமாக நல்லா பண்ணுங்க. சிம்மராசி நேயர்களுக்கு கால பைரவர், அகோரமூர்த்தி ஐயப்பன், சிவ விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று பாராயணம் பண்ணுங்க. கூட்டு பிரார்த்தனை எடுத்துக்கோங்க. கூட்டு பிரார்த்தனை எடுத்துக்கோங்க, நிச்சயமாக ஒரு வெற்றியை கொடுக்கும் கூட்டு பிரார்த்தனை.